உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக நீங்கள் தந்து கொண்டிருக்கின்ற ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இந்த வீடியோவிலும் எங்களுடைய இலங்கையினுடைய யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்கின்ற தில்லாலங்கடி வேலைகள் மீண்டும் மீண்டும் தொடர்ச்சியாக வெளிவந்த வண்ணமே இருக்கின்றன. அந்த வகையில் மீண்டும் இரண்டு பெண்களினுடைய வீடியோக்கள் வீடியோக்கள் அல்லது யூடியூபர் சம்பந்தமான விஷயங்கள் சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டிருக்கின்றன. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இதை பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு, எங்களுடைய வடபகுதியினுடைய கிளிநொச்சி பகுதியில் இருக்கின்ற ஒரு யூடியூப்பர் ஒருவர், பெண் ஒருவர் வந்து தன்னுடைய முகநூலில் அல்லது யூடியூப்பில் வந்து பார்த்தீங்க சொன்னால் அளவுக்கு அதிகமான வீடியோக்களை வந்து பதிவேற்றி கொண்டிருக்கின்றார். இந்த வீடியோக்கள் பதிவேற்றுகின்ற பொழுது அநேகமாக அந்த சப்ஸ்கிரைபர்ஸ் வேணும் என்பதற்காக லாங் வீடியோ போடுவாங்க, ஷார்ட்ஸ் போடுவாங்க, அதே மாதிரி லைவ் போடுவாங்க. இப்படியே போடுகின்ற பொழுது நிறைய வியூ சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க, அது மட்டும் இல்லாமல் வியூவர்ஸ் வருவாங்க என்பதற்காக அநேக மாணவர்கள் இவ்வாறான வகையில் வந்து வீடியோக்களை பதிவேற்றுகின்ற விஷயங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் கிளிநொச்சியினுடைய உருத்திரபுரம் நினைக்கிற அந்த பகுதியை சேர்ந்த பெண் ஒருவர் டிக்டாக்ல பிரபலமாக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் யூடியூப்பில் பிரபலமாக இருக்கிறார். அதாவது அது மட்டும் இல்லாமல் சமூக வலைத்தளங்கள், அதாவது ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்தீங்க சொன்னால் ஷார்ட் வீடியோ, அதில் வந்து பார்த்தீங்க சொன்னால் அவருடைய வீடியோக்கள் மில்லியன் கணக்கிலான வியூவர்ஸ் போகின்ற அளவுக்கு வந்து காணப்படுகிறது. குறிப்பிட்ட நபரனுடைய வார்த்தை பிரயோகங்கள், அதாவது வந்து இரட்டை அர்த்தங்கள் கொண்ட வார்த்தை பிரயோகங்கள், அது ஒரு பெண் பிள்ளையாக இருக்கின்ற பொழுது இவைகள் வந்து சமூகத்தினுடைய கண்ணுக்கு வந்து இது தவறான வகையில் இருப்பதனால உடனடியாக இவற்றை தடை செய்கின்ற நோக்கத்தோடும் வன்னி ஊழல் ஒழிப்பு அணி இவற்றை க வெளிக்கொண்டு வந்திருந்தது. அதாவது வந்து குறிப்பிட்ட பெண்மணி வந்து தவறான வகையில் அல்லது வந்து இரட்டை அர்த்தங்கள் கொண்ட அல்லது வந்து பாலியல் சம்பந்தமான வார்த்தை பிரயோகங்களை வந்து பயன்படுத்துகிறார் என்கின்ற ரீதியில் வந்து விடயத்தை வெளியே கொண்டு வந்திருந்தது. அதுவும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த பகுதியில் இருக்கின்ற காவல்துறையினரை டேக் பண்ணி வீடியோக்களை பகிர்ந்தது. ஆனால் காவல்துறையினர் அவற்றை கண்டுகொள்ளவில்லை. காரணம், அவர்களுக்கும் குறிப்பிட்ட பெண்மணிக்கும் தொடர்பு இருப்பதாக குறிப்பிட்ட வலையொலி தன்னுடைய கருத்தை வாய்ந்து பகிர்ந்திருந்தது. இது மட்டுமில்லாமல் ஒரு சில ஊடகங்களில் குறிப்பிட்ட பெண்மணி சம்பந்தமாக ஏற்கனவே வந்து இந்த வீடியோக்கள் சம்பந்தமாக ஒரு சிலர் வந்து கருத்துக்கள் பகிர்ந்திருந்தாங்க. ஆனால் அது பெரிதாக எடுபடவில்லை. அதுக்கப்புறமாக வன்னி ஊழல் ஒழிப்பு அணி வந்து பார்த்தீங்க சொன்னால் குறிப்பிட்ட விடயத்தை கவனத்தில் எடுத்திருந்தது. அதுக்கப்புறமாக நிறைய பேர் இது சம்பந்தமான கருத்துக்கள் பகிரப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இவ்வாறான பெண்மணி வந்து தவறான வகையில் வழிநடத்தப்படுகிறார் அப்படின்றது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முற்பட்ட காது காலத்தில் ஒரு கலாச்சாரங்களால் பேணப்பட்ட ஒரு பகுதியில் இருக்கின்ற பெண்மணி இன்று வந்து இந்த விடயங்களில் வந்து இவ்வாறான விஷயங்களை ஈடுபட்டு கொண்டு இருப்பதும் வந்து பல்வேறு மக்கள் பல்வேறுபட்ட மக்களினாலும் பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருந்தது. இந்த பகுதிகளில் இருக்கின்ற இன்னும் ஒரு நபர் ஒருவர் பற்றி பாராளுமன்றத்தில் பேசப்பட்டது. ஆனால் அவர் உடனடியாகவே தன்னுடைய வாள்வெட்டு குழுக்களை கொண்டு குறிப்பிட்ட அந்த வன்னி ஒழிப்பு ஊழல் அணியை நினைத்து ஒரு சிலரிடம் வந்து வாள்வெட்டு தாக்குதல் செய்துவிட்டு அதுக்கப்புறமாக மீண்டும் மீண்டும் அவர் மீது வன்னி ஊழல் ஒழிப்பு அணி வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பகிர்வுகளை பகிர்ந்ததுடன் அவர் வந்து குறிப்பிட்ட நபர் தன்னுடைய உதவி செய்கின்ற வீடியோக்கள், அதாவது ஹெல்பிங் வீடியோக்கள் இனிமேல் வர மாட்டாது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட நபர் ஒதுங்கிவிட்டார். ஆனால் அதுக்கப்புறமாக இனி வருகின்ற காலங்கள் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆனால் இந்த பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக அவருடைய வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களை வந்து நிறைய இடங்களில் வந்து, அதாவது அந்த ஷோர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஷோர்ட் வந்து போடுகின்ற பொழுது மில்லியன் வியூவர்ஸை ப தாண்டி போய் கொண்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால் குறிப்பிட்ட பெண்மணி லைவ் வீடியோ வருகின்ற பொழுது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பகுதியை சேர்ந்த ஆண்கள் எல்லாருமே பெண்கள் எல்லாருமே வருவார்கள். அங்கே வந்து இரட்டை அர்த்தங்கள் அல்லது பாலியல் சம்பந்தமான வார்த்தைகளை கொண்ட வசனங்கள் பேசுகின்ற பொழுது அவற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட பெண்மணி வந்து அந்த கருத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் பதிலளிக்கின்ற வகையில் வந்து இவரும் வந்து இரட்டை அர்த்தங்கள் கொள்ள வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தினார். இது வந்து ஒரு சமூகத்துக்கு சீர்கேடான விஷயமாக கருதப்பட்டது. பின்னர் இவர் மீது இந்த குறிப்பிட்ட வன்னி அணியாக இருக்கின்ற ஊழல் ஒழிப்பு வன்னி அணி வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இவர் ஊழல் ஒழிப்பு வன்னி அணி தன்னுடைய முகநூல் பக்கத்தில் வந்து பகிர்வை பகிர்ந்திருக்கிறது. இதுக்கப்புறமாக அந்த பெண்மணி திருந்துவாரா இல்லையா அப்படின்றதை வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். என்ன காரணம்னு சொன்னால் குறிப்பிட்ட பெண்மணியினுடைய வீடியோக்கள் அளவுக்கு அதிகமாக இருந்தது. அது மட்டும் ஒரு வீடியோ நான் நினைக்கிறேன் மூன்று மில்லியனை தாண்டி போயிருந்தது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தொலைபேசி இலக்கம் என்று சொல்லி ஒரு தொலைபேசி இலக்கத்தை கொடுத்திருந்தார். அந்த தொலைபேசி இலக்கத்தை பார்ப்பதற்காக அல்லது அந்த தொலைபேசி இலக்கத்தை பெற்றுக்கொள்வதற்காக நிறைய பேர் அந்த வீடியோவை பார்த்திருந்தனர். அந்த மூன்று மில்லியன் வியூவர்ஸுக்கு மேலே போயிருந்தது. மேலே இப்படியான வீடியோக்களை பகிர்கின்ற பொழுது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை விஷயங்கள் வந்து இங்கே பாதிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களை பற்றி உங்களுடைய அந்த தொடர்ச்சியாக சொல்ற உறவுகள், சொந்தங்கள், பந்தங்கள் எல்லாருடைய வாழ்க்கையுமே வந்து பாதிக்கப்படுகிறது. அதே போல குறிப்பிட்ட இன்னொரு ஆண் நபர் ஒருவர் உதவி செய்பவர், அவரை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பற்றிய விஷயங்களும் வந்து பகிரப்பட்டது மட்டுமில்லாமல் அவரோட நெருங்கி தொடர் தொடர்பில் இருப்பவர்கள் எல்லாருமே வந்து அவருடைய விஷயங்கள் எல்லாவற்றையும் பார்க்கின்ற பொழுது அவருக்கு குடும்பம் இருக்கிறது, பிள்ளைகள் இருக்கிறது, பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள். உங்களுடைய வாழ்க்கையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பெண் பிள்ளைகள் அல்லது பிள்ளைகள் வந்து நாளை தவறான வகையில் அவற்றை புரிந்து கொள்வார்கள். இதனால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையும் வந்து அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை, அதாவது உங்களுடைய வாழ்க்கை, மனைவியினுடைய வாழ்க்கை, மனைவியை சார்ந்திருக்கின்றவர்களுடைய வாழ்க்கை, உங்களை சார்ந்திருக்கிறவருடைய வாழ்க்கை எல்லாமே வந்து கேள்விக்குரிய கேள்விக்குறியாவதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ஊழல் ஒழிப்பு அணி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெண் நபர் ஒருவருடைய புகைப்படங்களை போட்டு குறிப்பிட்ட பெண்மணி பற்றியும் தன்னுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்திருந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட பெண்மணி வந்து தன்னுடைய விஷயங்களை மட்டுமில்லாமல் தன்னுடைய புகைப்படங்களை மட்டும் பதிவேற்றியது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட பெண்மணி வந்து ஒரு செய்தி வாசிப்பாளராக அல்லது செய்தி தொகுப்பாளராக இருக்கிறாங்க. அவர் தன்னுடைய குறிப்பிட்ட தனியே இருக்கின்ற தன்னுடைய வலையொலியில தான் வந்து குறிப்பிட்ட வீடியோக்களை பதிவேற்றி கொண்டிருக்கிறார். இவர் சம்பந்தமான விடயங்களையும் வந்து வன்னி ஊழல் ஒழிப்பு அணி தெரியப்படுத்தியிருந்தது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட அந்த பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா ஆண் ஆண் நபர்களோடு தொடர்பு ஏற்படுத்தி பணத்துக்காக விபச்சாரம் செய்வதாக அல்லது வந்து பணத்துக்காக செல்வதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதனுடைய உண்மைகள் இன்னும் சரியான வகையில் வந்து வெளியேறவில்லை. வெளிவருகின்ற பொழுதும் நிச்சயமாக நாங்கள் இவற்றை பார்க்கலாம் அல்லது வந்து இவ்வாறான விஷயங்களிலிருந்து தவிர்த்துக் கொள்வது உண்மையில நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி யோசித்துக் கொள்கிறேன். சொன்னால் உண்மையில இப்படியான நபர்கள் வந்து ஒன்றில் ஒதுங்கி போவது நல்லது, அல்லது வந்து இந்த கண்டென்ட்டை விட்டு வேறு வழியில போவது நல்லது. ஸோ தனிப்பட்ட வகையில் வந்து நீங்கள் இவ்வாறான விஷயங்களை ஈடுபடுகின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில் வெளியில் வருகின்ற பொழுது அதுவும் வந்து உங்களுடைய குடும்பத்தை அல்லது சமுதாயத்தை பா பாதிக்கும் அப்படின்றத வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல் மட்டக்களப்பை சேர்ந்த இன்னொரு சகோதரர் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்பிங் வீடியோ செய்கிறேன் அப்படின்ற பேரில் குறிப்பிட்ட ஒரு வீட்டில் ஒரு வயதானவர், அது மட்டும் இல்லாமல் ஒரு வயதான வயதான பெண்மணி, அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உடல் இயலாத ஒருவர், அதாவது வந்து அவருடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து அங்கே அங்கமீதமானவர், அவரோட வந்து இருக்கிறாங்க. குறிப்பிட்ட அந்த பெண்மணிக்கு வந்து நாங்கள் உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சென்ற அந்த குறிப்பிட்ட நபர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அங்கே வந்து ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை திருடி சென்ற ஒரு விஷயம் வந்து வெளியாகி இருக்கிறது. இப்போ இது சம்பந்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட வீட்டில் போயிட்டு வீடியோ எடுப்பதற்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னால் அவருடைய ஆரம்ப கட்டங்களில் அவருடைய சேனல் வந்து நல்லாக போகல. அதனால் வந்து யாருடையோ அட்வைஸ் கொடுத்துருக்குறாங்க, நீங்கள் வந்து ஹெல்பிங் வீடியோ போடுங்க, அப்போ வந்து உங்களுடைய சேனல் வந்து க்ரோத் ஆகும், அப்போ வந்து நீங்கள் நல்ல பணம் உழைக்கலாம் அப்படின்னு சொல்லி யாரும் ஐடியா கொடுத்ததுக்கு அப்புறமாக எங்கேயோ ஒருவர் வந்து தொடர்பெடுத்து கொடுத்துருக்கார். ஒரு வயதான பெண்மணி, அவரோட தன்னுடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இயலாத மகன் இருக்கார். இவர்களை நீங்கள் வீடியோ எடுத்து போட்டீங்கன்னு சொன்னால் உன்னுடைய காசு அளவுக்கு அதிகமான காசு வரும், நீ அந்த காசை கொடுக்கின்ற போல் அந்த ஹெல்பிங் வீடியோ வந்து நிறைய பேரிடம் போய் சேர நீயும் வந்து நிறைய பணங்களை உழைக்கலாம் அப்படின்னு சொன்னதன் சொன்னதன் விளைவாக குறிப்பிட்ட நபர் வீடியோ எடுத்து போட்டிருக்கார். வீடியோ எடுத்து போடுகின்ற பொழுது சொல்லியிருக்கார், உங்களுக்கு எட்டு லட்சம் ரூபா காசு கிட்ட நான் வந்து நான் தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறமா அந்த வயதான பெண்மணியும் அவற்றை நம்பி போட்டு இவருடைய அந்த வயதான பெண்மணியுடைய வங்கி கணக்கில் ஒரு லட்சம் ரூபா காசு இருந்திருக்கிறது. அந்த காசுல வந்து இவர் போய் வங்கியில வந்து காசு வேப்பில் இடுவத இடுவ இடுவதற்காகவோ அல்லது வந்து வேப்பில் எடுப்பதற்காக போயிருக்கிறார். போகின்ற பொழுது அந்த பெண்மணியையும் கூட்டி கொண்டு போய் அந்த காசு எடுக்கிற ப படிவத்தை வந்து நிரப்பி அந்த பெண்மணியும் அந்த கையெழுத்து ஒப்பமிட்டு கொடுத்துருக்குறாங்க. பணம் ஒரு லட்சம் ரூபா வந்து வெளியே எடுக்கப்பட்டிருக்குது. வெளியே எடுக்கப்பட்டதுக்கு அப்புறம் அந்த பெண்மணிக்கு வந்து ஆட்டோவில் வந்து வந்ததாக என்னத்தில் வந்தீங்கன்னு சொல்லுகின்ற போது ஆட்டோவில்னு சொல்லி அந்த ஆட்டோக்கான காசையும் கொடுத்து விட்டு மீதி காசை வந்து இவர் சூறையாடியதன் பின்னர் வேறொரு வலையொலி சகோதரர் அங்கே போய் இந்த விஷயங்கள் சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுது இந்த விஷயங்கள் வெளியே வந்ததன் விளைவாக இப்போ வந்து அந்த விஷயம் வந்து சமூக வலைத்தளங்களில் பேசு பொருளாக இருக்கிறது. கிட்டத்தட்ட குறிப்பிட்ட நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய வியூவர்ஸ் வந்து அவ்வளவுக்கு அதிகமாக போவதில்லையாம். ஆனால் அவருடைய ஆடம்பர வாழ்க்கை, உலகம் சுற்றுவது, ஊர் சுற்றுவது இப்படின்னு சொல்லி அவர் வந்து லக்ஸரி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பதாகவும் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மக்கள் அவரிடம் ஏமாந்திருப்பதாகவும் இவ்வாறான விஷயங்களை வந்து கவனத்தில் கொள்ளுமாறும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. உண்மையில் இந்த ஹெல்பிங் வீடியோ அப்படி என்று செல்கின்ற பொழுது அல்லது ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற பொழுது நிறைய பிரச்சனைகளை இனி வருகின்ற காலங்களில் ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற யூடியூபர்ஸ் வந்து அனுபவிக்க போகிறார்கள் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னு சொன்னால் இலங்கையை பொறுத்தவரையில் இறுகி வருகின்ற சட்டங்கள், அது மட்டும் இந்த பணங்கள் கொடுக்கல் வாங்கல்கள் எல்லாமே இனி வருகின்ற காலங்களில் வந்து அளவுக்கு அதிகமாக கட்டுப்பாட்டுக்குள் வருகின்ற பொழுது நிச்சயமாக இவர்களுடைய கழுத்து நெரிக்கப்படும், அல்லது வந்து இவர்கள் இறுகப்படுவார்கள். என்னென்னு சொன்னால் அந்த பணங்களுக்கான கொடுக்கல் வாங்கல்கள் எப்படி செய்யப்பட்டது அப்படின்றதுக்கான நிறைய பிரச்சனைகள் வந்து இனி வருகின்ற காலங்களில் வெளிவர இருக்கிறது. அதனால் நிச்சயமாக அவதானமாக இருங்க. யூடியூபர்ஸ் வந்து உங்களுடைய விஷயங்களை வந்து சட்ட ரீதியாக செய்யுங்க. அதாவது வந்து சட்ட ரீதியற்ற முறையில் நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் தான் எதிர்நோக்க வேண்டி வரும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.